அமெரிக்கா மற்றும் ஜப்பானுக்கான வெளிநாட்டு விஜயத்தில் ஈடுபட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பிரான்ஸ் ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். தேசிய எல்லைகளுக்கு அப்பால் உள்ள பகுதிகளின் சமுத்திர உயிரியல் பல்வகைமையின் பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான பயன்பாடுகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு நிகழ்வின் போது இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் அறுபது நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு சிறப்பு நிகழ்வொன்றை பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரச தலைவர்கள் பங்கேற்றிருந்தனர். இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். இதன் போது பிரான்ஸ் ஜனாதிபதியுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய வாகன இலக்க தகடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்காலத்துக்கு ஏற்ற வகையில் புதிய நவீன பாதுகாப்பு அம்சங்களும் நவீன தொழில்நுட்பங்களும் இணைக்கப்பட்ட புதிய வாகன இலக்க தகடுகள் வழங்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருந்தார். தற்போது சந்தையில் எண் பலகைகள் இன்றி பல வாகனங்கள் காணப்படுவதாக தெரிவித்திருந்தார். முறைகேடுகள் மற்றும் அரசியல் தலையீடுகள் காரணமாக கடந்த பத்து வருடங்களாக மோட்டார் வாகன திணைக்களம் மேம்படுத்தப்படவில்லை என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இதேவேளை புதிய சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கும் வேலைகளும் இடம்பெற்று வருவதாக அவர் கூறியிருந்தார். வாகன இலக்க தகடுகளின்றி உள்ள வாகனங்களுக்கு அடுத்த வாரத்திலேயே தற்காலிக தீர்வு வழங்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியுள்ளார். அமெரிக்காவுக்கான விஜயத்தின் போது அங்கு வாழும் இலங்கை மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து இலங்கையர் ஒருவர் ஜனாதிபதியிடம் குற்றம் சாட்டி கேள்வி எழுப்பியிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது குற்ற புலனாய்வு துறையில் ஐநூறு பதவிகள் மாற்றப்பட்டிருந்தன. விசாரணைக்கு பொறுப்பான முன்னாள் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். விசாரணைக்கு பொறுப்பான சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். தடைகள் இருந்த போதிலும் விசாரணை செயல்முறைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டில் ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் பல இராணுவ அதிகாரிகளும் கைது செய்யப்பட உள்ளனர் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிட்ட காலக்கெடுவை குறிப்பிட முடியாவிட்டாலும் விசாரணைகள் சரியான திசையில் நகர்கின்றன என ஜனாதிபதி anurakumara disanayaka இந்த ஒரு விடயத்தை வெளியிட்டிருந்தார்.